எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priya Lavane. இன்றைக்கு ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலை கரியா சூசன் என்ற நான் வாழ்ற ஊர்ல ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது. அந்த நிகழ்வுல தான் நான் நிற்கிறேன். அந்த நிகழ்வு சார்ந்த விடயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க. இங்க வந்து கல்ச்சர் ப்ரோக்ராம் நடக்குது. பிரான்ஸ் நாட்டில செப்டம்பர் மாதம் முதல் கிழமை வார சனி அல்லது ஞாயிறு ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒரு நிகழ்வு நடக்கும். அதை ஃபோகம் this association சொல்லப்படுது. ஃபோகம் this association சொன்னால் அந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு அசோசியேஷனும் ஒன்றாக திரண்டு தங்களுடைய செயல்பாடுகளை, தங்களுடைய வகுப்புகளை, தாங்கள் என்னென்ன செய்கிறோம், என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கிறோம் என்றதை மக்களுக்கு அறிவித்து மாணவர்களை தங்களுக்குள்ள இணைச்சு கொள்றதுக்கான வாய்ப்பா இது இருக்குது. உங்கள்ட்ட குழந்தைகள் இருந்தால் உங்களுடைய குழந்தைகளை கூட்டிக் கொண்டு போய் என்னென்ன கலைகள்ல கற்றுக்கொள்ள விருப்பமா இருக்குது, எதை கற்றுக்கொள்ள ஆசையா இருக்குன்னு சொல்லி அவர்கள்ட்ட கேட்டு அறிஞ்சு கொண்டு விலைகளையும் நேரத்தையும் எடுத்துக்கொண்டு நீங்க இந்த விடயங்கள்ல கற்றுக்கொள்றதுக்கு வாய்ப்பு கிட்டும். நாங்களும் அதே போல ஃபொங்கோ தமிழ் என்ற அசோசியேஷன் இந்த கரியா சோசல்ல வச்சிருக்கிறோம். இந்த அசோசியேஷன் வாயிலாக முக்கியமாக தமிழ் நடனம் கற்றுக் கொடுப்பதோடு தமிழ் மொழி, ஆங்கில மொழி, பிரெஞ்சு மொழி இந்த மூன்றையும் கற்றுக் கொடுத்து கொண்டு வரோம். கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் இந்த அசோசியேஷன் நடத்தி கொண்டு வரோம். வாங்க என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எங்கள் அசோசியேஷன்ல தமிழ் மொழி கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். தமிழர்களுக்கும் பிரெஞ்சு நாட்டவர்களுக்கும் கூட இந்த தமிழ் மொழி, பிரெஞ்சு நாட்டவர் என்றால் வெளிநாட்டவர்களுக்கும் கூட தமிழ் மொழி பிரெஞ்சு வாயிலாக கற்றுக் கொடுக்கப்படுது. தரம் ஒன்றிலிருந்து தரம் பன்னிரண்டு வரை. அடுத்ததாக ஆங்கில வகுப்புகள் கொடுக்கப்படுகிறது, பிரெஞ்சு வகுப்பு கொடுக்கப்படுகிறது, முக்கியமாக நடன வகுப்புகள் கொடுக்கப்படுகிறது. நடன வகுப்பில் நான் டான்ஸ் தமிழ் என்று தான் அதுக்கு தலைப்பிட்டு இந்த வகுப்பை கொடுத்து கொண்டிருக்கிறோம். டான்ஸ் தமிழ் என்று சொல்லும் பொழுது தமிழருடைய பாரம்பரியத்தில் இருக்கிற பரதநாட்டியம், கோலாட்டம், கும்மி, காவடி, ஒயிலாட்டம், மயிலாட்டம், சிலம்பாட்டம் அத்தனை நடனங்களும் கற்றுக் கொடுப்பதோடு ஒரு ஃப்ரீ ஸ்டைல் போல திரை இசை பாடல்களுக்கும் நடனம் கற்றுக் கொடுக்கப்படுது. திரை இசை பாடல்கள் என்று சொன்னால் ஒரு ஒரு பண்பாடான திரை இசை பாடல்களுக்கு நடனம் கற்றுக் கொடுக்கப்படுது. இங்க நடனம் கற்றுக்கொள்ற மாணவர்கள் அதிகமாக வெளிநாட்டவர்களா இருக்கணும், பிரெஞ்சுக்காரராகவும் ஆப்பிரிக்கன் கண்டினென்ட்ல இருந்து வந்தவர்களாகவும் இருக்கணும். நிறைய நிகழ்வுகள் நாங்கள் செயல்பட்டு கொண்டு வாரோம். முக்கியமாக ஆண்டு விழா இங்க நடைபெறுது. அதே போல ஆண்டுக்கு ஒரு முறை டான்ஸ் ப்ரொஃபஷனல் என்று சொல்லி பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற மற்ற ஏனைய நடன குழுவினர், பரதநாட்டிய குழுவினர் எல்லாரும் இணைந்து இந்த டான்ஸ் ப்ரொஃபஷனல் என்ற ஒரு பெரிய ஒரு ஃபெஸ்டிவலும் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஃபோரம்ல தான் நாங்கள் நிற்கிறோம். என்ன சுத்தி பாருங்கோ, நிறைய வேற வேற கல்ச்சர் நிகழ்வுகளும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்குது. உங்களோட ஊர்லையும் இது நடைபெறும்னு நினைக்கிறேன். பிரான்ஸ்ல நீங்கள் இருந்தால் அந்த நிகழ்வுல கட்டாயம் போய் கலந்து கொள்ளுங்க. ஆனால் இந்த சனி ஞாயிறோட இந்த நிகழ்வு முடியுது. அடுத்த ஆண்டு நீங்கள் காத்திருந்து தான் இப்படியான நிகழ்வுல கலந்து கொள்ளலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Priya Lavane. நன்றி, வணக்கம்.